பொன் பொருள் ஆபரணம் செல்வ வளம் பெருக தினசரி நமக்கு இறைவன் ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த நல்ல நேரத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் பணத்தை சேமிப்பது, முதலீடு செய்வது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, வங்கியில் பணம் செலுத்துவது, தொழிலுக்கு முதலீடு செய்வது, பிக்சட் டெபாசிட் செய்வது, ஆபரணங்கள் வாங்குவது என்ற அனைத்து முதலீடுகளையும் செய்வதற்கு தினசரி நமக்கு இறைவன் கொடுத்திருக்கும் ஒரு நல்ல நேரம்தான் அந்த குளிகை நேரம். இந்த நேரத்தில் செய்யப்படும் நல்ல செயல்கள் வாழ்நாள் முழுவதும் நீடித்து வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்வோம். திங்கட்கிழமை மதியம் 1:30 டு 3 மணி வரை, செவ்வாய்க்கிழமை மதியம் 12 டு 1:30 மணி வரை, புதன்கிழமை காலை 10:30 டு 12 மணி வரை, வியாழன்கிழமை காலை 9 டு 10:30 மணி வரை, வெள்ளிக்கிழமை காலை 7:30 டு 9:30 9 மணி வரை, சனிக்கிழமை காலை 6 டு 7:30 மணி வரை, ஞாயிறு மதியம் 3 டு 4:30 மணி வரை.